இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமையால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீர்களா என்று தியானிக்கலாம். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தனது பூமிக்குரிய ஊழியத்தை 30 வயதில் தொடங்கினார். இதை எல்லா லேவியர்களும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யோசேப்பு, தாவீது, யோவான் ஸ்நானகன் இவர்கள் அனைவரும் 30 வயதில் தான் தங்கள் ஊழியத்தை ஆரம்பித்தார்கள். இந்த உலகில் பயனுள்ள ஊழியத்தை செய்ய தேவனிடமிருந்து வரும் வல்லமை ஒரு நபரின் வயதை விட முக்கியமானது. இயேசு அந்த வல்லமையை பெறும் வரை தம்முடைய ஊழியத்தை ஆரம்பிக்கவில்லை. லூக்கா 3வது அதிகாரம் 22வது வசனத்தை நீங்கள் வாசித்து இதை அறிந்து கொள்வீர்கள். இப்போது மேல் வீட்டறையில் இருந்த 120 பேரிடம் செல்லலாம். அவர்களில் 120 பேரும் ரட்சிக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் எருசலேமில் காத்திருக்கும்படி இயேசு கிறிஸ்துவால் தெளிவாக கூறப்பட்டனர். இதை அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 4வது வசனத்தில் காணலாம். அப்போஸ்தல நடபடிகள் 19வது அதிகாரம் 2வது வசனங்களுக்கு சென்றால், புதிய ஏற்பாட்டில் மதம் மாறியவர்களுக்கு பரிசுத்த ஆவியால் அபிஷேகம் பெற வேண்டிய அவசியத்தை சுட்டி காட்டப்பட்டதை காண்கிறோம். எனது 30 வருட கிறிஸ்துவ சேவையில் நாம் தேவனால் நிரப்பப்படாவிட்டால் தேவனுக்காக எதுவும் நம்மால் செய்ய முடியாது என்று ஒருபோதும் சொல்ல தவறியதில்லை. ஒரு பிரசங்கியை அல்லது ஒரு போதகரை அசாதாரணமானவர்களாக்குவது என்னவென்றால், இயற்கைக்கு அப்பாற்பட்டதை செய்வதற்கான அந்த டுனாமிஸ் பவர் அவர்களுக்குள் இருக்கும் போதுதான். இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமையால் நிரப்பப்பட்டால் அன்றி ஒருவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை செய்ய முடியாது. எந்த ஒரு அவிசுவாசியும் கர்த்தருக்குள் ஒரு சக்தி வாய்ந்த சாட்சியாக மாற 2 படிகள் மட்டுமே உள்ளன. முதலாவது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இரண்டாவது படி, பரிசுத்த ஆவியை பெறுங்கள். எந்த சாதாரண மனிதனும் ஒரு நபருக்கு தண்ணீரில் ஞானஸ்தானம் கொடுக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஒரு நபருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதிய நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், துன்மார்க்கத்திற்கேதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து என்று எழுதுகிறார். ஒரு குடிகார மனிதன் சாலையில் தள்ளாடுவதை பார்க்கும் போது அவன் குடிபோதையில் இருப்பதை அவர்கள் அறிவார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் நிரப்பப்பட்ட ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கையையும் ஊழியத்தையும் நிர்வகிப்பதை மக்களால் காண முடிகிறதா? அவர்களால் மட்டுமே கிறிஸ்துவின் சீஷர்கள் செய்வதைப் போல உலகத்தை உண்மையிலேயே தலைகீழாக மாற்ற முடியும். ஆகவே பரிசுத்த ஆவியினால் நிறைந்து தேவனுக்கு அசாதாரண காரியங்களை நாம் செய்வோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.